அதாவது வெயிட்டு ரொம்ப வெயிட் அதிகமாகிடுச்சு. ஒரு 5.5 அடி இருக்கிறார் ஒருத்தர், 120 கிலோ இருக்கும். நான் டெய்லி பார்க்குறேன், 5 வருஷமாக வாக்கிங் போய்கிட்டு இருக்கார். 5 வருஷமாக வாக்கிங் போயிட்டுருக்காரு. இந்த 5 வருஷம் வாக்கிங் போயிட்டு அவர் எவ்வளோ வெயிட்டு குறைப்பார், அவர் பாடியில் உள்ள ஃபேட்டை எப்படி குறைக்கிறார், ரொம்ப வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. 5 வருஷமாக போகிறார். அதிகபட்சமாக அவருடைய பாடி வெயிட்டு ஒரு 5 kg தான் குறைஞ்சிருக்கும். இன்னும் நடந்துட்டு தான் இருக்கார். ரெகுலராக நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் செக் பண்ணும்போது என்னென்னா, கையில் கட்டு போட்டு வர்றாரு. கையில் பெரிய கட்டை. இப்போ கேட்கும்போது என்ன கையில் கட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஓரமாக நின்றுட்டு இருந்தேன், நாய் குறுக்க போயிடுச்சு, தள்ளி விட்டுருச்சு, அதனால் கீழே விழுந்துட்டேன், கை உடஞ்சிருச்சு, கட்டு போட்டிருக்காங்கன்னு. இது ஏன் அப்படின்னா, நம்ம ஹைட்டு எவ்வளோ இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஐடியல் வெயிட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும், இல்லை அப்படின்னா ஏதாவது லைட்டாக ஸ்லிப் ஆனாலும் நம்ம அந்த கை கால் உடையும், இல்லை தலையில் அடிபடும். தலையில் அடிபட்டால் என்ன ஆகும், அது பெரிய ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஒன்று. சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து பெரிய டிஃபிகல்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம். ஏன் இதில் ரிஸ்க் எடுத்துகிட்டு இப்போ 5 வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. 5 வருஷம் வேஸ்ட்டாக நடந்துட்டுருக்காரு, அதுக்கு டைம் வேஸ்ட் ஆகி பண்ணிகிட்ருக்காங்க. இது 6 மாதம் 1 இயரில் இது சரியான ஃபுட்டு எடுத்து சப்ளிமெண்ட்ஸு அந்த மாதிரி எடுத்து குறைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த ஃபேட்டும் குறையும், பாடி இன்க்ரீஸ் ஆகும், ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும், ஐடியல் வெயிட்டிலும் வந்துடலாம். ஐடியல் வெயிட்டில் வரும்போது என்ன செய்யலாம்னா, அவர் பிஸ்னஸ் பண்ணுறாலும் சரி, வேலைக்கு போனாலும் அவருடைய வேலையை வந்து சுறுசுறுப்பாக பார்க்கலாம். இந்த மனிதனுடைய உயிர் லைஃப் லாங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஆக்சுவலாக என்ன வெயிட்டில் இருக்கோம், ஹைட் வெயிட்டில் இருக்கோம், நம்ம பாடி எந்த கண்டிஷனில் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம லைஃப் லாங்காக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கான மெயினான விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஈவினிங் 7லேருந்து 8 மணிக்கு உங்களுக்கு ஃப்ரீ செஷன் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னு சொல்லி ஷேர் பண்ணலாம்.